மீண்டும் அவர் பல சக்திகளை பெறுவதற்கு தண்டம் காரணமாக இருந்ததால் தான் அவர் பிரதிஷ்டை செய்த முருகப்பெருமானுக்கு கையிலே வேல் கொடுக்காமல் தண்டத்தை கொடுத்து தண்டாயுத சுவாமி திருக்கோயிலாக அங்கே பழனி முருகனை அவர் பிரதிஷ்டை செய்கிறார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
பழம் நீ பழம் நீ என்று சொன்னதுதான் பழனி என்று மாறியது. பழனியைப் போல ஒரு திருத்தலத்தை நாம் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மந்திர மலை, ஒரு சித்த மலை நம்முடைய பழனி மலை. பழனிக்கு போகிற பக்தர்கள் எப்போ முருகனை வணங்கணும் அப்படின்னா முதல் தரிசனம் காலையில தான் அவரை வணங்கணும். ஏன்னா அது நவபாஷாணத்தாலான சிலை. நவபாஷாண சிலைக்குடைய சிறப்பை இரவுல வியர்க்கும். அதனால சந்தன காப்பு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த தண்ணி, அந்த தீர்த்தத்தை கீழே வச்சிருப்பாங்க. கௌபீன தீர்த்தம்னு அதற்கு பேர். அந்த சந்தன காப்பு செய்ததை அங்கே விசாதமாக வழங்குவாங்க. அதை சாப்பிடணும். அதுதான் அந்த நவபாஷாண சிலையினுடைய சிறப்பு. பழனி மலையிலே முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தர் யார் என்று சொன்னால் போகர். மனிதர்களுக்கு தான் ஒரு வாழ்வு. ஆனால் ஜீவ சமாதிக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அழிவே கிடையாது. மிக அற்புதங்கள் நிகழ்த்தப்பட்ட மலை எது என்று சொன்னால் நம்முடைய பழனி மலை. பழனி மலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா சித்தன் வாழ்வு அப்படின்னு தான் பழைய பெயரே உண்டு. பழனி முருகர் பாருங்க, மேற்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். சேர நாடு என்று சொல்லக்கூடிய கேரள நாட்டை பார்த்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் கேரள நாடு நீர் வளம் உடைய நாடாக, வளமையான நாடாக இருப்பதற்கு எது காரணம் என்றால் முருகப்பெருமானினுடைய திரு அருள் பார்வை என்று நாம் சொல்லலாம். சேரமான் பெருமாள் நாயனாரால் வணங்கப்பட்ட, துதிக்கப்பட்ட, கொண்டாடப்பட்ட ஒரு பெரிய ஒரு முருகர் யார் என்று சொன்னால் நம்முடைய பழனிமலை முருகன் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி. போ யாங் போ யாங் அப்படிங்கிறது தான் போகர் என்று பெயர் வந்ததாக சொல்லுவார்கள். கீழிருந்து மலை மீது ஏறுகிற போது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும். அப்படி மலையின் மீது ஏறுகிற போது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குகிற பிறகு அப்போ அந்த நவபாஷண சிலையிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை அதெல்லாம் நாம் சுவாசிக்கிற போது நம் உடலுக்குள்ளே போக வேண்டும் என்பதற்காகத்தான் மலையின் மீது பிரதிஷ்டை பண்ணார். செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகம் விழக்கூடிய அந்த பழனி மலையின் மீது அவர் அந்த நவபாஷாண சிலையை பிரதிஷ்டை பண்றார்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சித்தர்களின் தலைவன் முருகப்பெருமான், சித்தர்களின் சித்தன் சிவபெருமான் என்ற தலைப்பில் இன்னைக்கு நாம் பழனி மலையை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். பழம் நீ பழம் நீ என்று சொன்னதுதான் பழனி என்று மாறியது. முருகப்பெருமானே நீயே ஒரு பழம்தானே என்று பழம் நீ என்று சொன்ன அந்த இடம் பழனியாக மாறியிருக்கிறது. பழனியைப் போல ஒரு திருத்தலத்தை நாம் பார்க்கவே முடியாது. பழனங்கள் அதிகம் சூழ்ந்திருந்த இடம், அதனால் அது பழனி. பழனம் என்றால் நல்ல விளைச்சலை தரக்கூடிய வயல்கள் அதிகம் இருக்கிற பகுதி என்று சொல்லுவார்கள்.
மலையின் மீது முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். ஏன் மலை? யோசிச்சு பாருங்க. ஒரு காகிதம் பறந்து கொண்டே இருந்தால் அது பறக்காமல் இருப்பதற்கு கனமான பொருளை அதன் மீது வைப்போம். பேப்பர் வெயிட்டுன்னு அதுக்கு பேர் இல்லையா? அது மாதிரி மனம் என்பது காகிதத்தை போல பறந்து கொண்டே இருக்கும். அப்போ அதை அடக்கணும் என்றால் அதில் வந்து எடை அதிகமான ஒரு பொருளை வைக்க வேண்டும். அப்படி முருகப்பெருமானுடைய திருவடி நம்முடைய இதயங்களிலே வந்து அமர்ந்தது என்று சொன்னால் மனம் என்ற அந்த காகிதம் பறக்காமல் அடங்கி இருக்கும். காளிங்க நர்த்தனம் என்று காளிங்கரை பற்றி குறிப்பிடுகிற போது நம்முடைய அருணகிரிநாதரே திருப்புகழிலே முருகப்பெருமானினுடைய மாமாவாக இருக்கக்கூடிய பெருமாளை பற்றி சொல்கிறார். அதாவது சில பாம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையில விஷம் இருக்கும், சில பாம்புக்கு பார்த்தீங்கன்னா வாலில் விஷம் இருக்கும். சார பாம்புக்கு வாலில் விஷம் அதிகம், நல்ல பாம்புக்கு நாகப்பாம்புக்கு தலையில் விஷம் அதிகம். ஆனால் அந்த காளிங்கன்னு சொல்லக்கூடிய பாம்புக்கு தலை வால் ரெண்டுலேயுமே விஷம் அதிகம். அதனால தான் ஒரு கையில் அதனுடைய வாயை பிடிச்சி இன்னொரு கால் பகுதியை அந்த வால் பகுதியை தன்னுடைய காலால் அமுக்கி அவர் இருக்கிறார். ஐந்து தலை உடைய அந்த காளிங்கம் சொல்லக்கூடிய அந்த பாம்பு மீது பெருமாள் நடனமாடுகிறார் என்று அருணகிரிநாதர் சொல்கிறார். என்ன அர்த்தம்? ஐந்து தலை என்பது ஐந்து பொறி. அப்போ இறைவனுடைய திருவடி பட்டு அமுங்குகிற போது அங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அதுதான் இறையருள் சித்திக்கிறது. ஏன் மலையின் மீது முருகப்பெருமான் இருக்கிறார்? நில அடிப்படையில் மலையே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வெயிட்டு தான். புவியியல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிலத்தின் மீது ஒரு அழுத்தம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் மலை. அப்படிப்பட்ட ஒரு மந்திர மலை, ஒரு சித்த மலை நம்முடைய பழனி மலை. மேலே முருகப்பெருமான் பழனியிலே இருக்கிறார். பழனிக்கு போகிற பக்தர்கள் எப்போ முருகனை வணங்கணும் அப்படின்னா முதல் தரிசனம் காலையில தான் அவரை வணங்கணும். ஏன்னா அது நவபாஷாணத்தாலான சிலை. அந்த சிலை இரவில வியர்க்கும். நவபாஷாண சிலைகளுடைய சிறப்பை இரவுல வியர்க்கும். அதனால சந்தன காப்பு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த தண்ணி, அந்த தீர்த்தத்தை கீழே வச்சிருப்பாங்க. கௌபீன தீர்த்தம்னு அதற்கு பேர். அந்த சந்தன காப்பு செய்ததை அங்கே விசாதமாக வழங்குவாங்க. அதை சாப்பிடணும். அதுதான் அந்த நவபாஷாண சிலையினுடைய சிறப்பு. முருகப்பெருமான் அங்கே வீற்றிருக்கிறார் என்றால் கீழே திரு ஆவினன் குடியிலே அங்கே முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். திரு என்பது லட்சுமியை குறிக்கிறது, ஆவி என்று சொல்வது காமதேனுவை குறிக்கிறது, இன் என்று சொல்வது சூரிய பகவானை குறிக்கிறது. இந்த மூவருமே ஒன்றாக வந்து முருகப்பெருமானை வணங்கிய இடம். அதனாலதான் அதுக்கு திரு ஆவினன்குடி என்று அதற்கு பெயர். போகர் பழனிமலையிலே முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தர் யார் என்று சொன்னால் போகர். போகர் சீன தேசத்திலே பிறந்தவர் என்ற குறிப்புகள் இருக்கிறது. போகர் பழனிமலையிலே ஜீவசமாதி ஆகியிருப்பதற்கான சான்றுகள் இருக்கிறது. நம்முடைய சித்தர்கள் புருஷர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல அவங்களுக்கு ஜீவசமாதி இருப்பதாக நம்ம செய்திகள் அறியப்படுவோம். என்ன காரணம் தெரியுமா? அதாவது மனிதர்களுக்கு தான் ஒரு வாழ்வு, ஆனால் ஜீவசமாதிக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அழிவே கிடையாது. அடுத்த பிறப்பு எடுத்து வேறு சில அற்புதங்களை நிகழ்த்தி பல அமானுஷ்யங்களை நிகழ்த்தி காட்டி பல சாதனைகளை செய்து மீண்டும் அவங்க இன்னொரு இடத்துல ஜீவசமாதி ஆவாங்க. அதனால தான் ஒரே சித்தருக்கு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு இடங்களில் ஜீவசமாதி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி போகர் பிரதிஷ்டை செய்த ஒரு நவபாஷான சிலை எங்கே இருக்கிறது என்றால் பழனி மலையிலே இருக்கிறது. எப்பேற்பட்ட உயர்வு யோசிச்சு பாருங்க. போகர் என்ன பண்றாரு?
சஞ்சீவினி மூலிகை அப்படின்னு ஒன்றை வந்து அவர் தேடி போகிறார். அந்த மந்திரத்தை தேடி போகிறார். ஏன்னா ஒரு இளைஞன் ஒருவன் இறந்து போயிடுறான். அவனுடைய மனைவி வந்து துவி துடிக்கிறாங்க, தவிக்கிறாங்க. அதை பார்த்த ஒரு மனம் நொந்து போகிறார். அப்போ இறந்தவனை உயிர்ப்பிக்கக்கூடிய மந்திரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன செய்கிறார்னா தேடி போகிறார். அப்போ அவருக்கு முன்னாடியான சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் சந்திக்கிறார். அதாவது நவநாத சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வட இந்தியாவில் உள்ள சித்தர்களை நவநாத சித்தர்கள்பாங்க. அவங்கள சந்திக்கிறார், அவங்ககிட்ட கேட்கிறார். அப்போ அவங்க வந்து இதை சொல்ல முடியாதுன்னு மறுக்கிறாங்க. கோபத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து இது தெரிஞ்சே ஆகணும்னு அவர் ரொம்ப அழுத்தமாக கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சாபம் கொடுத்துட்றாங்க போகருக்கு. உன்னுடைய வித்தைகள் எல்லாமே வந்து மறந்து போயிடணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் ரொம்ப மனம் வந்து இனிமே நான் எதுக்கு இருக்கணும்னு தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணுறார். அப்போ அவங்கெல்லாம் நீங்கள் இல்லைன்னா சித்த மருத்துவமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வித்தைகள் எல்லாம் மறுபடியும் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணணுன்னே பார்வதி தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, நேராக வந்து பழனிக்கு போங்க, பழனியில் முருகப்பெருமானை தியானம் செய்யுங்கள் என்பதுதான் அவர்கிட்ட கட்டளை. முருகப்பெருமானை தியானம் செய்கிறார். முருகப்பெருமானுடைய அருளால் நவபாஷாணத்தில் ஒரு சிலையை வந்து அவர் வந்து உருவாக்குறார். அப்படி மிக அற்புதங்கள் நிகழ்த்தப்பட்ட மலை எது என்று சொன்னால் நம்முடைய பழனி மலை. அவருடைய சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புலிப்பாணி. பாணி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? பாதம் என்று அர்த்தம். புலிப்பாணி என்றால் புலியை போன்ற பாதத்தை உடையவர் என்று அர்த்தம். ஏன் புலி மாதிரி பாதம் இருக்கணும் அவருக்கு அப்படின்னா, பழனி மலையில பூக்கள் பூக்குமா, அந்த பூக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்து நறுமணம் வருவதற்கு, காற்றிலே கலந்து வருவதற்கு முன்பாகவே அங்கு சில பூக்களை தேடி சில வண்டுகள் வந்துருமா. அப்படி வண்டுகள் நறுமணத்தை நுகர்ந்து வந்து அந்த பூவிலே அமர்வதற்கு முன்பாக, அந்த வண்டுகளினுடைய எச்சம் படுவதற்கு முன்பாகவே அந்த பூவை பறிக்க வேண்டும் என்பதற்காக புலியை போல பாய்வாராம். புலி எப்ப அந்த புலியினுடைய நகக்களை போல அவருடைய கால் இருக்குமா. மரங்களின் மீது ஏறி பாய்ந்து போய் அந்த பூக்களை எல்லாம் பறித்து கொண்டு வரக்கூடியவர் நம்முடைய புலிப்பாணி என்று சொல்லக்கூடிய அவருடைய சீடர். அப்படி அவர் இருக்கிறதுனால தான் அவர் மிகச்சிறப்பான வழிமுறைகளை எல்லாம் அவர் காலத்துக்கு பிறகும் புலிப்பாணி அவர்கள் இந்த பழனி மலையிலே செய்தார் என்பது நம்முடைய செய்தியாக நாம் அறிகிறோம். பழனி மலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா சித்தன் வாழ்வு அப்படின்னு தான் பழைய பெயரே உண்டு. பழனி முருகர் பாருங்க, மேற்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். சேர நாடு என்று சொல்லக்கூடிய கேரள நாட்டை பார்த்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் கேரள நாடு நீர் வளம் உடைய நாடாக, வளமையான நாடாக இருப்பதற்கு எது காரணம் என்றால் முருகப்பெருமானினுடைய திரு அருள் பார்வை என்று நாம் சொல்லலாம். கேரள தேசத்துல சேரமான் பெருமாள் நாயனார் என்று ஒருவர் இருந்தார். அவர் மிகப்பெரிய சிவபக்தர். அவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயம் போகிற செய்தியை உணர்ந்த பிறகு தானும் வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்றாரு, உடன் வருவதற்கு அவரை சம்மதித்து அழைத்து போகிறார். அப்போ அவருடைய குதிரையினுடைய காதுல அவரு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல குதிரை வெள்ளை யானையை சுற்றி வலம் வந்து இருவருமே கைலைக்கு புறப்படுகிறார்கள். ஆனா சுந்தரருக்கு முன்னாடியே நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் என்ன பண்றாருன்னா கைலாயத்துக்கு போயிடுறார். கைலாயத்துக்கு போறாரே ஒழிய உள்ளே போவதற்கு அவருக்கு அனுமதி கிடைக்கல. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பத்தி சொல்லி உள்ளே அனுமதி வாங்குவதற்காக உள்ளே போகிற போது நாம ஏன் காலம் தாழ்த்தி கொண்டிருக்க வேண்டும் என்று திருக்கைலாய ஞான உலா என்ற ஒரு நூலையே இயற்றியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார் அவர். அப்பேற்பட்ட சேரமான் பெருமாள் நாயனாரால் வணங்கப்பட்ட, துதிக்கப்பட்ட, கொண்டாடப்பட்ட ஒரு பெரிய ஒரு முருகர் யார் என்று சொன்னால் நம்முடைய பழனிமலை முருகன் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி. போகர் பிறந்தது சீன தேசம் என்று சொல்லுவார்கள். சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை இன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் யங் அப்படின்னு சொல்லுவாங்க, யாங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி போ யாங் போ யாங் அப்படிங்கிறது தான் போகர் என்று பெயர் வந்ததாக சொல்லுவார்கள். அப்படி சீன தேசத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்தினவர் போகர். குழந்தையாக இருக்கும் பொழுதே குழந்தை மொழி பேசாமல் பல மந்திரங்களை உதிர்த்தவர் அவர். அவங்க தாயே பதறி போனாங்க, இப்படிப்பட்ட குழந்தையா இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கானுலாம் பயந்தாங்க. ஆனால் அவர் தெளிவாக சொன்னார், நான் பல ஆயிரம் கடல்களை கடந்து பல புவனங்களை கடந்து உலகத்துக்கு நான் சேவை செய்ய பிறந்திருப்பவன் என்பதை அவர் சொல்கிறார். அப்பேற்பட்ட அவரை பற்றி அகத்தியருடைய குறிப்புகள் மூலமாக புலிப்பாணி தெரிந்து கொள்கிறார். அப்படி காலங்கிநாதருடைய சீடராக இருந்தவர் தான் நம்முடைய போகர். அவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, பழனியிலே நவபாஷாணத்தில் சிலையை வந்து அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு. பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் மலை மேலே வச்சாங்க அப்படின்னா, பக்தர்கள் கீழிருந்து மலை மீது ஏறுகிற போது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும். அப்படி மலையின் மீது ஏறுகிற போது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குகிற பிறகு அப்போ அந்த நவபாஷாண சிலையிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை அதெல்லாம் நாம் சுவாசிக்கிற போது நம்ம உடலுக்குள்ளே போக வேண்டும் என்பதற்காகத்தான் மலையின் மீது பிரதிஷ்டை பண்ணார். அதுவும் செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகம் விழக்கூடிய அந்த பழனி மலையின் மீது அவர் அந்த நவபாஷாண சிலையை பிரதிஷ்டை பண்றார். அது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு சித்தர்கள், அறுபத்தி மூணு சித்தர்கள் வந்து நம்முடைய போகருக்கு கீழே இருந்திருக்கிறாங்க. எப்படி நம்ம இன்னைக்கு அணு மின் உலயத்தெல்லாம் பார்க்கும்போது அணுமின் நிலையம்லாம் பார்த்தோன்னே இந்த அட்டாமிக் ஸ்டேஷன்லாம் வந்து சீஃப் சயின்டிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்கு கீழே ஒரு நாலு சயின்டிஸ்ட் உதவிக்கு இருப்பாங்க, அவருக்கு கீழே நிறைய சயின்டிஸ்ட் இருப்பாங்க. அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி பல சித்தர்களை உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய போகர். எல்லாமே பழனி மலையில் நிகழ்ந்த அற்புதங்கள். அந்த அறுபத்தி மூணு சித்தர்களையும் உலகம் முழுக்க போய் சேர சொன்னார். இந்தியா முழுக்க போனார்கள், கடல் கடந்து மலை கடந்து நதி கடந்து போனார்கள். அதன் பிறகு அத்தனை பேரையுமே அழைத்து எல்லாருமே ஜீவசமாதி ஆகுங்கன்னு சொன்னவரும் போகர் தான். அப்படி எல்லாருமே ஜீவசமாதி ஆகி ஓரிடத்திலே உறைந்து இன்றைக்கும் பல அற்புதங்களை அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு இவர் மீண்டும் சீன தேசத்துக்கு போறார். அப்புறம் தான் கனக குழியை என்று சொல்லக்கூடிய காற்றின் மூலமாக புலிப்பாணி போய் அவர்கிட்ட போய் சொல்றாரு, நீங்க தான் போகர் அப்படிங்கிறாரு. தன் சுகபோகத்திலே இருக்கிறார். அதனால தான் அவர் போகருன்னு அவருக்கு பேர் பிற்காலத்தில் ஏற்படுது. ஆனா அதன் பிறகு அவருடைய சித்துகள் எல்லாம் போயிருது. புலிப்பாணி என்ன பண்றாருன்னா, நான் உங்களுக்கு உபதேசம் பண்றேன் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து அவர் கேட்கிறாரு, நீ எனக்கு உபதேசம் பண்ணு நான் தெரிஞ்சுக்கிறேங்கிறாரு. இல்லை இல்லை, குருவுக்கு உபதேசம் பண்றது தவறு அப்படின்னு சொல்லி புலிப்பாணி மறுக்கிறார். இல்லை, முருகப்பெருமானுக்கே வந்து அப்பருக்கு உபதேசம் பண்ணலையா, அப்பாவுக்கு உபதேசம் பண்ணலையா அப்படின்னோடனே அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாம புலிப்பாணி என்ன பண்றாருன்னா, ஒரு தண்டத்தை வைத்து தண்டத்துக்கு உபதேசம் பண்றார். மறைந்து நின்று கேட்டு அந்த எல்லாம் அவர் தெரிந்து கொண்டு மீண்டும் பல சக்திகளை வந்து போகர் பெறுகிறார். தண்டம் அதற்கு காரணமாக இருந்தது. மீண்டும் அவர் பல சக்திகளை பெறுவதற்கு தண்டம் காரணமாக இருந்ததால் தான் அவர் பிரதிஷ்டை செய்த முருகப்பெருமானுக்கு கையிலே வேல் கொடுக்காமல் தண்டத்தை கொடுத்து தண்டாயுத சுவாமி திருக்கோயிலாக அங்கே பழனி முருகனை அவர் பிரதிஷ்டை செய்கிறார். இந்தியாவிலேயே அதிகமாக பக்தர்கள் வரக்கூடிய ஒரு திருத்தலமாக அங்கே போகர் பிரதிஷ்டை செய்த நம்முடைய நவபாஷண சிலையிலே முருகப்பெருமான் வீற்றிருந்து இன்றைக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் பழனி மலை என்பது ஒரு சித்தர் மலை. சித்தர்களின் தலைவன் முருகப்பெருமான், சித்தர்களின் சித்தன் சிவபெருமான்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.